உலக அளவில் பண்ணக்கூடிய வேலையை நம்ம இளைஞர்கள் நம்ம சென்னையிலேயே பண்றாங்க. அதே மாதிரி அம்மா தாய்மார்களே, கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் உட்காருங்க, முடிச்சிடுறேன். உங்களுக்கு வீட்டுக்கு போனோம் தெரியுது.
Taste Daily. Taste the Daily.
உலக அளவில் பண்ணக்கூடிய வேலையை நம்ம இளைஞர்கள் நம்ம சென்னையிலேயே பண்றாங்க. அதே மாதிரி அம்மா தாய்மார்களே, கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் உட்காருங்க, முடிச்சிடுறேன். உங்களுக்கு வீட்டுக்கு போனோம் தெரியுது. அதே மாதிரி நம்ம இளைஞர்களுக்கு இந்த குளோபல் கெப்பாசிட்டி சென்டர்ஸ் எடுத்துட்டு வந்தா ஒவ்வொரு வீட்ல இருந்து ஒரு ஒவ்வொரு இளைஞனும் வேலை பார்க்கறதுக்கான ஒரு நல்ல உன்னதமான வாய்ப்பு. அதனால நம்ம கொஞ்சம் இந்த இந்த ஒரு லோக்சபா எலெக்ஷன்ல யாரை யாரை எங்க வைக்கணும்ன்றதை யோசிச்சு வைங்க. எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வைங்க. நேர்மையும் நியாயமும் கடின உழைப்பும் செய்யக்கூடிய மக்களை தேர்ந்தெடுங்க. வாய்ப்பேச்சும் ஜபடாலும் அகம்பாவமும் இருக்கக்கூடிய சில லீடர், நான் மன வருத்தத்தோட இங்க சொல்றேன். Modi ஐயாவும் அதை எடுத்து சொன்னார். பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை அவர்களை யார் அவரு ஜோக்கர் அப்படின்னு சொல்றவங்க யாரு? இன்னைக்கு போதைப் பொருள் மூலமா வரக்கூடிய ஆதாயத்துல வாழக்கூடிய, நான் என்ன வார்த்தை உபயோகம் பண்றதுன்னு எனக்கு தெரியும், நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. அப்பேற்பட்டவர்கள் ஒரு ஐபிஎஸ் படிச்சுட்டு, ஐபிஎஸ்ல இருந்துட்டு போலீஸ் ஆபீசரா இருந்துட்டு நல்ல ஐஐஎம்ல படிச்சுட்டு வந்து பொதுமக்களுக்கு சேவை பண்ற, அரசியல் மூலமா சேவை பண்றேன்னு வந்த ஒரு தலைவரை இப்பதான் ரெண்டு வருஷமா வந்திருக்கேன் எனக்கு ஏளனம் பண்றாங்க. ரெண்டு வருஷமா தானே வந்தாரு, ஏன் பயப்படுற? பயந்து அவர் யாரு ஜோக்கர்னு ஏளனமா பேசுறதுக்கான அந்த திமிர், அந்த மாதிரி திமிர் அரசியல்ல யாருக்கும் இருக்க முடியாது. அதனால மக்கள் நீங்க எல்லாரும் சேர்ந்து சிதம்பரத்துக்கு அவங்களோ அவங்க தோழமை கட்சியோ இல்ல அவங்கள சேர்ந்தவங்க யாருக்கோ யாருக்கும் கூட நீங்க ஆதரவு கொடுக்க கூடாது என்பது என்னுடைய பணிவான விண்ணப்பம். Modi ஐயா பத்து வருஷமா ஆண்டிருக்காரு. ஒரு ஊழலோ ஒரு கரப்ஷனோ ஒரு தகாத விஷயமோ இல்ல செய்யக்கூடாதது செஞ்சோ ஏதாவது குற்றச்சாட்டு இருக்கா? ஒன்னும் இல்ல. நான் திருப்பி கேட்கிறேன் உங்களை, ஊழல் குற்றச்சாட்டு ஒன்னாவது இருக்கா மத்திய அரசு மேல? அப்பேற்பட்ட நல்லாட்சி கொடுக்கக்கூடிய Modi ஐயாவை நம்ம ஒவ்வொருத்தரும் ஆதரவு அளிக்கணும்னா இங்க சிதம்பரத்துல நம் சகோதரி வெற்றி வேட்பாளர் காத்தியாயனிக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்கள்.
தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எங்களுடைய தோழமை கட்சி ஒவ்வொன்றுக்கும் ஆதரவு கொடுங்கள். அது மாம்பழ சின்னமா இருக்கலாம், பலாப்பழ சின்னமா இருக்கலாம், சைக்கிள் சின்னமா இருக்கலாம், எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுத்து நீங்க Modi அவர்களுடைய கரத்தை பலப்படுத்த வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு, முடிவாக பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
Taste Daily. Taste the Daily.